நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு அருமையான தகவல் பார்க்க போகிறோங்க. நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் வரும். கனவுகள் என்றால் சும்மாலாம் எடுத்துக்க முடியாது. ஒரு ஒரு கனவுகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி அர்த்தம் இருக்கும். அந்த வகையில் புடவை, நம்ம அணிகிற புடவை இருக்கு இல்லைங்களா, அந்த புடவை கனவுல வந்தால், வேஷ்டி சட்டை கனவுல வந்தால், ஆடைகள் கனவுல வந்தால் என்ன பலன்றது தெளிவாக அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறாங்க. நிச்சயமாக ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நார்மலாகவே ஒரு துணி, பழைய துணின்னு வச்சுக்கோங்க, புது துணி எதுவுமே பொருட்படுத்தாமல் துணி வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் மிக விரைவில் நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். துணி வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னாவே சரிங்களா. நல்ல துணி வாங்கினா நல்லது நடக்கும். இது கிழிஞ்சு போன, ஒட்டு போட்ட, புள்ளி விழுந்த துணிகள்லாம் வாங்கினா கெடுதல் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ரெண்டாவது, ஒரு புதிய கடைக்கு ஒரு துணியை வாங்குறீங்க அப்படின்றப்போ உங்கள் மனசில் இருக்க கெட்ட எண்ணங்கள் அழிஞ்சு போச்சு. உங்கள் வாழ்க்கை ஒரு புது ட்ரெஸ் போட்டால் நம்மளுக்குள்ள எப்படி ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும், அது மாதிரி உங்கள் வாழ்க்கை லைஃப் வேற மாதிரி மாறப்போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி துணி கனவுல வந்தா சரிங்களா. அதே மாதிரி புது ஆடை, புதுசாக யாரும் கனவுல வந்து ட்ரெஸ் போட்டுன்னு இருக்க மாதிரி ஒரு ஆள் வந்து போகிற மாதிரியோ, ஒரு பொண்ணு வந்து போகிற மாதிரியோ, இது மாதிரிலாம் கனவுகள் வந்துச்சுன்றப்போ இது வந்து ஒரு மாறுபட்ட ஆளுமையை குறிக்கும். உங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் போக போறீங்கன்னு அர்த்தம் சரிங்களா. நீங்கள் துணியை மாற்றுற மாதிரி, ட்ரெஸ்ஸை கழட்டி மாற்றுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு கெட்ட காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி மாற்றுற மாதிரி இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம் மட்டும்தான் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். உங்கள் கனவுல நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆடைகளை மாற்றி மாற்றி போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் உங்களை மாற்றிக்கொள்ள நீங்கள் விரும்புகிறதையும் உங்கள் மனசு அது உங்களுக்கு தெரியப்படுறதாகவும் நீங்கள் எடுத்துக்கணும் சரிங்களா. கிழிஞ்ச துணி, அழுக்கு துணி இந்த மாதிரி கனவுல வந்தாங்கன்றப்போ அது கெட்ட அறிகுறி, கெட்ட சகுனம். இந்த மாதிரி கனவுகள் வரவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி புது துணிகளில் கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு துணி வாங்குற, இப்போ ஒரு வேளை நீங்கள் குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டு இருக்குன்றப்போ நீங்கள் குழந்தை துணியெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்கன்றப்போ குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிட்டும். திருமணம் ஆகிறவங்க கூரைப்புடவை வாங்குறீங்கன்றப்போ திருமண பாக்கியம் சீக்கிரம் கிட்டும். இது கடன் சுமை அதிகமாக இருக்கிறவங்க வந்து இந்த முருகர் இந்த மஞ்சள் கலரில் வாங்குறீங்க அப்படின்றப்போ முருகரோட அருள் கிடைக்கும். சிவப்பு கலர்னா ஓம் சக்தி அம்மன் அருள் கிடைக்கும். கருப்பு கலர்னா ஐயப்பனோட அருள் கிடைக்கும். இது மாதிரி ஒரு ஒரு பொருள் இந்த ட்ரெஸ் நம்ம கனவுல வந்தால் ஒரு ஒரு மாதிரி பலன் கிடைக்கும். அந்த வகையில் புதிய ஒரு புடவை கடையில் போய் எடுக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா கொஞ்சம் உடம்புல ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கும். பச்சை புடவை கட்டி ஒரு பெண் கனவுல வந்தாங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே சிகப்பு நிற புடவை கட்டி ஒரு பெண் உங்கள் கனவுல வராங்க அப்படின்றப்போ உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரப்போது, உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். திருமணத்திற்கு புடவை எடுக்கிற மாதிரி உங்களுக்கு திருமணமே கிடையாது, இல்லை திருமணம் ஆகலை உங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்ததுன்னா அப்படின்றப்போ உடல் நலனில் ஏதோ பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு அர்த்தம் சரிங்களா. இதோ பட்டு புடவை வாங்குற மாதிரி கனவு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப அதிர்ஷ்டத்தை செல்வத்தை குறிக்கும். அதுவும் வெள்ளை கலரில் பட்டு புடவை வாங்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது மிகவும் மிக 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 அதிர்ஷ்டத்தை குறிக்கும். மஞ்சள் புடவை கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ எதையோ நீங்கள் நிறைவேறாமல் இருக்கீங்க அந்த மாதிரின்றப்போ நீங்கள் ஏதாவது ஒரு சாமிக்கு வேண்டிக்கிட்டு மஞ்சள் புடவை வாங்கி வச்சுங்கிறப்ப இன்னும் நலமாக இருக்கும். கருப்பு புடவை வந்து கனவுல வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கருப்பு புடவை கனவுல வந்தால் கூட அதிர்ஷ்டத்தை குறிக்கும். இந்த அதே மாதிரி வேஷ்டி சொன்னோம் இல்லைங்களா, புது வேஷ்டி கட் வாங்குறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேஷ்டி உங்களுக்கு யாராச்சும் கொடுக்குறாங்கன்றப்போ அதுவும் நல்லது. ஆனால் வேஷ்டி கட்டிக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் போடாமல் மொட்டை அடிக்கிற மாதிரிலாம் கனவு வந்து தான் அது ஈமச்சடங்கு செய்கிறப்ப வரக்கூடிய கனவுகள். அந்த மாதிரி கனவுகள்லாம் வரக்கூடாது. நார்மலாக எனக்கு புது ட்ரெஸ் வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்துனாவே லைட்டாக உடல்நிலை சரியில்லாமல் போகும்னு சொல்லுவாங்க சரிங்களா. ஆனால் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரப்போகுதுன்னு, உங்கள் வீட்டில் இருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வரப்போகுதுன்றதை முன்கூட்டியே தெரியப்படுத்த கனவு தான் கூட இருக்கும். ஒரு ஒரு கனவும் ஒரு ஒரு மாதிரி பலன் கொடுக்கும். இப்போ யாரோ வந்து உங்களுக்கு ஒரு பட்டுப்புடவை கொடுக்குறாங்க, யாரோ வந்து உங்களுக்கு ஒரு வெள்ளை புடவை கொடுக்குறாங்க. வெள்ளை புடவை மட்டும் யாரும் உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. மற்றபடி அனைத்து கலர் புடவையும் உங்களுக்கு யாருனாலும் கொடுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் கனவுல புடவைல வாங்குறதும், ட்ரெஸ் வாங்குறதும், குழந்தைங்க ட்ரெஸ் வாங்கி தர்றதும் இதெல்லாம் நல்ல அறிகுறி தான், சரிங்களா? நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்றப்போ, ஒரு ஒரு கனவுகள் ஒரு ஒரு மாதிரி பலனை கொடுக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கனவு வந்து ட்ரெஸ் வாங்குற மாதிரி வந்துச்சுன்றப்போ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதுவே கனவுல வந்து சிகப்பு கலர் கட்டின ஒரு வயதானவங்களோ இளம் பெண்களோலாம் வராங்கன்றப்போ வெள்ளை கலர், சிவப்பு கலர், மஞ்சள் கலர்லாம் அது வந்து இறைவனே நம்ம கனவுல வந்ததுக்கு அறிகுறி. நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்தது அறிகுறி, சரிங்களா? அந்த மாதிரி கட்டிட்டு நம்ம கனவுல வராங்கன்றப்போ அவங்க தெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்தது அறிகுறி. அதனால எல்லா கனவுகளும் பொருள் கொடுத்தது தான். அந்த கனவுகள் கண்டு நீங்கள் அந்த அந்த ஃபேஸ் உங்களுக்கு ஞாபகமாக இருக்குன்றப்போ நீங்கள் ஒரு டைம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அந்த சாரீ கட்டின ஆளும் கனவுல வந்திருக்காங்க, நீங்கள் பார்த்த மாதிரி தெளிவாக உங்களுக்கு தெரியுதுன்றப்போ ஒரு டைம் குலதெய்வ கோயிலோ பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தனால புடவை கனவுல வந்தாவே நல்ல அறிகுறி தான். ஆனால் புது ட்ரெஸ் வாங்குற மாதிரியோ பழைய ஆடைகள் கொடுக்குற மாதிரியோ வந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப மிகப்பெரிய ஆபத்துலாம் வராது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.